கொல்லிமலை gupu siddhar என்று சொன்னாலே கொளத்தூர் பகுதியில் இவர் யார் என்று சொல்லிவிடுவார்களாம். பில்லி, சூன்யம், ஏவல் அனைத்து பிரச்சனைக்கு ஓர் தீர்வு இடமாக அமைகிறது. தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் கணவன் மனைவி, குழந்தை பாக்கியம், பல இன்னல்கள் இருந்து வீடு வாங்குவது, விற்பது அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு ஓர் தீர்வு இடமாக அமைகிறது. யார் இவர்? கொல்லிமலை gupu siddhar. சந்திப்போம்.
METRO PEEP நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்துமே வந்து கொல்லிமலை சித்தர், gupu siddhar அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய கொளத்தூர் பகுதியில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க இவர் எங்கே எங்கே இருக்கார், எந்த பிளேஸில் இருக்கார். ஸோ நீங்கள் டுவர்ட்ஸ் ரெட்ஹில்ஸ் பிரிட்ஜி கிட்ட வந்துட்டு நீங்கள் ரைட் கொளத்தூர் ரைட் எடுத்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது மீட்டர் தூரத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கார். ஸோ இவரை கேட்டிங்கனாவே உங்களோட அனைத்து பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கொல்லிமலை சித்தர், gupu siddhar அப்படின்னாவே ரொம்ப ஃபேமஸ் இந்த ஏரியாவில். அவருடைய அனுபவங்கள் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு வந்து இவர் பண்ணுறாரு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ கொல்லிமலை சித்தர் அப்படின்னாவே பொ பொதுவாகவே கொல்லிமலைனாவே நிறைய அமானுஷங்கள் நிறைந்த ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பகுதிக்கு நீங்கள் போயிட்டு என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் இங்கே பண்ணுறீங்க?
எல்லா பிரச்சனைக்கும் இந்த இடத்துல தீர்வு கொடுக்குறோம். இப்போ வந்து நம்ம சித்தர்களோட அருளால் அவங்க வழங்கின எந்திரம், மந்திரம் இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம யாருக்கு என்ன இப்போ குழந்தை பாக்கியம் இல்லை, நீண்ட நாளாக அதாவது லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது. அதுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொழில் பிரச்சனை, எல்லா குடும்பத்துலேயும் ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வருதுன்னா அது கண்டிப்பாக தொழில், ஒருத்தனுக்கு வருமானம் இல்லைன்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனை கண்டிப்பாக வரும்.
நிச்சயம்.
ஸோ அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி, கணவன் மனைவி பிரச்சனை வந்து அவங்க பேருக்கு ஒரு கணவன் மனைவியாக இருப்பாங்களே தவிர ஆனால் அவங்களுக்குள்ள வந்து எந்த ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு சந்தோஷமான பேச்சுங்க கூட இருக்காது. ஸோ அந்த மாதிரி குடும்பமும் இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் நிறைய குடும்பம் நல்லா இன்றைக்கி சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீண்ட நாளாக படுக்கையில் படுத்தபடியாகவே இருக்காங்க, அவங்கள அவங்கள வந்து எந்திரிச்சு நடக்க வச்சிடலாம். அதுக்கும் நம்மக்கிட்ட வந்து வேலைப்பாடுகள் இருக்குது. அதுக்கும் அதுக்கு தேவையான மூலிகைகள்லாம் இன்றைக்கி இருக்குது, நம்ம அதை வச்சு பண்ணுறோம்.
எல்லாமே பண்ணுறீங்க, ஸோ இங்கே உள்ள நுழைஞ்சதுமே அப்படியே ஒரு தெய்வீக மனம் வீசுது. ஸோ ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு ஒரு பக்தியும் ஒரு பரவசம். நமக்கு இங்கே வந்தாவே ஒரு பிரச்சனை தீரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. ஒரு சில விஷயங்கள் பார்க்கும்போது ஒரு சின்ன அச்சமும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்றைக்கி மக்கள் மத்தியில் வந்து பொருளாதார நெருக்கடி, அதுக்கப்புறம் வந்து நிறைய உறவு முறைகளில் சண்டை, அதுக்கப்புறம் ஒரு தீராத நோய்களில் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து எப்படி விடுபடுறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சிக்கலாக இருக்காங்க. இப்போ உங்களை வந்து ஒரு சாதாரண ஒரு பாமர மக்கள் வந்து உங்களை அணுகுறாங்க, ஒரு பெரிய ஆளை வந்து அணுகுறாங்கன்னா என்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து அவங்களுக்கு பரிகாரம் மாதிரி பண்ணுறீங்களா, இல்லை என்ன பண்ணுறீங்க?
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ அதான் சொல்கிறேனே, அதாவது கடன் நிறைய பேர் வர்றது வந்து ஐயா கடன் நிறைய ஆயிடுச்சு ஐயா, இந்த கடன்லேருந்து மீளவே முடியல, என் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறாரு, நான் சம்பாதிக்கிறேன், இந்த கடன் கட்ட முடியாமல் பிள்ளைங்களோட படிப்பும் கெட்டு போகுது, அவங்களும் வந்து வீட்டில் வந்து நிம்மதியை கெடுத்துடுறாங்க, நாங்களும் வந்து நிம்மதியாக இல்லை, அந்த மாதிரி நிறைய பேர் வராங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே வந்து தீ சொத்து வந்து ஏகப்பட்ட சொத்து இருக்கும்.
ம்.
அதான் நான் சொல்லுவேன், இந்த கடல் நிறையா தண்ணி இருந்தாலும் தாகத்துக்கு வந்து அந்த தண்ணி உதவாது. அந்த மாதிரி ஊரெல்லாம் சொத்து வாங்கி வச்சுருப்பாங்க, ஆனால் அந்த வீடு தரித்திரம் பிடிச்ச மாதிரி இருக்கும் அவங்க இருக்கிற வீடு. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து உண்மையிலே இது எல்லாருமே அந்த முன்னோர்கள், அவங்களோட முன்னோர்கள் செய்த ஒரு சில அந்த சொத்தை சேர்க்கறதுக்கு அவங்க என்னென்ன பண்ணியிருப்பாங்களோ அந்த தோஷங்கள், அந்த வயிற்றெரிச்சல், அந்த கண்ணெரிச்சல், அதுதான் வந்து அடுத்த சந்ததியை வந்து பாதிக்கும்.
ஓகே. ம் ம். பயம்.
எல்லாமே இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்காது அந்த வீட்டில்.
ம்
எல்லாமே இருக்கும், சந்தோஷம் இருக்காது.
ம்.
எல்லாமே இருக்கும், யாருக்கிட்டையும் ஒற்றுமை இருக்காது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் கூட நம்ம வந்து பண்ணித்தரோம்.
ஸோ ரெட் ஹில்ஸ்லேருந்து இறங்கி கொளத்தூர் நோக்கி உள்ளே வரும்போது, இந்த உங்கள் ஆஃபீஸ் அலுவலகம் வரும்போது படிக்கட்டில் ஏறும்போதே வந்து ஒரு மனுஷனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது லிஸ்ட் அவுட்டோட இருக்குது. இப்போ உங்களை இப்போ மெயினாக வந்து பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மாந்திரிகம் தாந்திரிகம்லாம் பண்ணுறாங்க. இதுலேருந்து எப்படி விடுபடலாம்? உண்மையாகவே அதெல்லாம் செயல்படுதுங்களா?
இல்லை, கண்டிப்பாக செயல்படுது.
ம்
அதாவது இது இன்னைக்கு இல்லை, அது மன்னர் காலத்துலேருந்தே வந்து இந்த விஷயம் இருக்குது. ஏன்னா மன்னர் காலத்துக்கு முன்னாடி இருந்தவங்க தான் சித்தர்கள்.
ம்.
ஸோ இந்த பிரச்சனைலாம் இருக்கிறதுனால அதுலேருந்து காப்பாற்றுறதுக்காக தான் சித்தர்கள் ஒரு சில விஷயங்களை நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து பண்ணுறோம். நிறைய பேர் யோசிப்பாங்க, விஷயன்றாரு பொருளுன்றாரு, ஆனால் எதுக்குமே பேர் சொல்ல மாட்டாரு.
<laughs>
எதை வந்து ஒரு மறைமுகமாக வச்சுருக்கோமோ அதுக்கு தான் மரியாதை.
ஓகே,
நம்ம ஓப்பனாக விஷயத்தை பேரை வந்து சொல்லிட்டோம்னா அது வந்து அது வந்து அந்த பேரை சொல்லி சும்மா பயங்காட்டுறவங்க அது நிறைய பேர். இது வந்து பேரை சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது அப்படின்றது.
அதனால வந்து நான் விஷயம்னுவேன் பொருளுன்னுவேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ம்.
இதுதான் விஷயம்.
சரி, இப்போ ஒரு பொதுவாக மக்கள் வந்து உங்ககிட்ட வராங்க, ஒரு கல்யாணம் இந்த மாதிரி விஷயங்கள் வராங்கன்னா, கணவன் மனைவி பிரச்சனை, இந்த ரெண்டுத்துக்கு லவ் மேரேஜ், இந்த மூணு விஷயத்துக்காக உங்கள் நாடி வராங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் இல்லை, இப்போ கணவன் மனைவி பிரச்சனை, மூணே மூணு அச்சு வெல்லம், மூணே மூணு அச்சு வெல்லம் வாங்கிட்டு வர சொல்லுவேன்.
ம்.
அந்த அச்சு வெல்லத்தை மூணு நாள் பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ணி நாலாவது நாள் அவங்கள வர சொல்லி அவங்களுக்கு உண்டான நம்ம எந்திரம் எழுதி அதுக்குண்டான மந்திரம் படித்து அந்த அச்சு வெல்லத்தில் வந்து அதை வந்து இது பவர் ஏற்றி கொடுப்போம்.
பவர் ஏற்றி கொடுக்குறோம்.
அந்த அச்சு வெல்லத்தையும் அந்த எந்திரத்தை எடுத்து போய் எந்திரத்தை வீட்டில் வைக்கணும். அச்சு வெல்லத்தை கணவனுக்கு பிரச்சனைனா கணவனுக்கு கொடுக்கணும், மனைவிக்கு பிரச்சனைனா மனைவிக்கு கொடுக்கணும்.
மனைவிக்கு கொடுக்கணும்.
அது டீலையோ பால்லையோ கலந்து கொடுத்தோன்னா ஏழே நாள் மூணு அச்சு வெல்லத்தையும் இடித்து ஏழு நாளில் காலி பண்ணிடணும்.
ம். ம்.
அந்த மாதிரி சொல்லி கொடுத்தோன்னா கரெக்டாக பதினாலு நாள், அதிகபட்சம் இருபத்தெட்டு நாள் இதுக்குள்ளே அந்த ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனையை தீர்ந்து ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க.
ம். ம்.
அழுதுகிட்டே ஃபோன் பண்ணுற பொண்டாட்டி, அழுதுகிட்டே ஃபோன் பண்ணுற புருஷன், அவங்க எல்லாருமே ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து என்கிட்ட பேசின ஆளெல்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
பேசுன இதெல்லாம் உண்டு. ஏன்னா இன்னைக்கு சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இந்த டைவர்ஸ் கேஸு, அதுக்கப்புறம் வந்து எடுத்த உடனே கல்யாணம் ஆன ஒரு ஒரு வாரத்துல சில நாள் கல்யாண தண்ணிக்கே கூட பிரச்சனை
டிவோர்ஸ் இல்லை டிவோர்ஸ் ஆனவங்களெல்லாம் கூட சேர்த்து வச்சுருக்கோம்.
சேர்த்து வச்சிடுறீங்க. ஆ.
ஆமாம், டிவோர்ஸ் ஆனவங்கள கூட திரும்பி அவங்களே மறுமணம் செஞ்சுக்கிற அளவுக்குலாம் வந்து பண்ணியிருக்கோம்.
ம். ஸோ ஏன்னா இது ரொம்ப பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் வந்து அந்த மாதிரி இருக்குது. ப்ரெஷரும் கூட, ஒர்க் ப்ரெஷர் அந்த மாதிரி நிறைய காரணங்களால பிரிஞ்சு போயிடுறாங்க.
கண்டிப்பாக
வந்து கல்யாணம் ஃபிக்ஸ்லாம் பண்ணிடுறாங்க, நாலு நட்சத்திரம் பார்த்து முகூர்த்தம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் மேடையில் போய் மணமேடையில் போய் கல்யாணம் நின்ன நியூஸ் வந்து நம்ம டெய்லி சேனலில் பார்க்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதெல்லாம் நீங்கள் எப்படி இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது கல்யாணம் நின்று போகிறதுக்கு காரணம் வந்து அந்த பிள்ளைங்களோட பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணோட தகப்ப இல்லை பையனோட தகப்ப அவங்களுக்காக பண்ண ஒரு சில விஷயம் வந்து இந்த பிள்ளைங்களை பாதிக்கும்.
ம். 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 கர்மா.
ஆமாம், ஏன்னா இந்த இந்த கல்யாணம் நின்றுச்சுன்னா அந்த பொண்ணு பையனுக்கு அசிங்கம் இல்லை, அந்த தகப்பனுங்களுக்கு தான் அசிங்கம், தாய் தகப்பனுக்கு தான்.
ம். ம்.
அந்த ஊரில் ஒரு பெரிய ஆளாக இருப்பாங்க. ஸோ இது வந்து என்னன்னா இந்த தொழில் பிரச்சனை இந்த மாதிரி ஒரு ஒரு காண்டுத்தனமான விஷயத்தில் வந்து ஏதாவது ஏவி விடுவாங்க.
<laughs>
அதுதான் அந்த அந்த குடும்பத்தை வந்து முக்கியமான நேரத்தில் அடிக்கும்.
ம்.
ஒன்று கல்யாணம், இல்லை குலசாமி கும்பிட போகிறாங்க பாருங்க, குலசாமி கும்பிட்டுட்டு வந்துட்டா பிரச்சனை இல்லை, போகும்போதே அடிக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி மகன் மேலே வந்து ரொம்ப பாசமாக இருக்கிற குடும்பம், ஒரே மகன் தான் இருப்பான், அடி அந்த பையனை அடிக்கும்.
ம். ம். ம்.
அந்த பையன் ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டான், அவன் யாரும் யாருக்கிட்ட அதிகமாக கூட பேசியிருக்க மாட்டான், ஆனால் அவனை அடிக்கும்.
ம். ம்.
அவனை அடித்தாதான் இந்த குடும்பம் பாதிக்கும். இந்த குடும்பம் அப்போ தான் நில க நில இதாகும்.
ம். நிறுத்த முடியும். ம்.
அதனால் வந்து அவனை அடிக்கும். ஸோ எதை செஞ்சால் இந்த குடும்பம் ஆட்டம் காணுமோ அதை ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட்டை உடைப்பாங்க.
ம். ம்.
அதுதான் வந்து இந்த செய்வினையோட பிரச்சனை. பிரச்சனைக்கு உண்டான தீர்வு. உங்கள் பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா இத்தனை நாள் உங்கள் பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறேன்னு சத்தியம் பண்ணி சொல்லுவேன்.
தீர்வு. ம். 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 ஏன்னா மக்களுக்கு தெளிவாக தெரியணும், அதனால.
கண்டிப்பாக சத்தியம் பண்ணி சொல்லுவேன்.
சரி, ஓகே. பிரச்சனைக்கான தீர்வு, பிரச்சனை இருந்தால் இங்கே வந்தால் அதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டீங்க.
தீர்வு
இல்லீகல் அஃபயர்லாம் இருக்காங்க, வேற ஒருத்தர் மேலே ஆசைப்படுறது, இவங்க அவங்க மேலே ஆசைப்படுறது, நாட்டில் பல பேர் அப்படி தான் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பண்ணுறீங்களா? அதுக்கான அதெல்லாம் பரி அதெல்லாம் உண்மையாகவே பண்ண நடக்குமா?
இல்லை, கண்டிப்பாக நடக்கும். அதாவது என்னென்னா, இப்போ வந்து ஒரு ஒரு நான் எப்பவுமே சொல்கிறது, தாலிக்குன்னு ஒரு தனி பவர் இருக்குது.
ம். ம். ம்.
ஒருத்தர் வந்து ஒருத்தவங்களுக்கு தாலி கட்டிட்டாருன்னா அந்த தாலி வந்து பெண்களுக்கு வேலி இல்லை, அது ஆண்களுக்கு வேலி.
ம். ம்.
அந்த தாலியை கட்டிட்டு இன்னொருத்தவங்களை போய் தொட்டாலே இவங்களுக்கு வந்து தானாக ஒரு தோஷம் பிடிக்கும்.
ம்.
அந்த தோஷம் என்னன்னா, கொஞ்ச நாள், அதாவது சொல்லுவாங்க, அந்த பொண்ணை போய் தொட்டாயா ஆள் கெட்டாயா அப்படின்னுவாங்க.
ம்.
அது என்னன்னா அந்த தோஷம் வந்து அவனை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது ஏன்னா இன்னைக்கு இந்த அஃபையர்ன்றோம்ல, இது வந்து என்னன்னா கண்டினியூவே ஆகாது.
ம்.
நீங்கள் வேணா பாருங்களேன், இந்த லேடி கூட வந்து அதிகபட்சம் ஒரு ரெண்டு மாதம் இருப்பான். தேவையானதை தீர்த்துக்கிட்டு அவன் பாட்டு கிளம்பிடுவான்.
முன்னோர்கள் சொல்ல ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள்.
அப்போ இந்த லேடி வந்து பாதிக்கப்படுவாங்க.
ம்.
இந்த வயித்தெரிச்சல், இந்த கஷ்டம் வந்து அவனை விடவே கூடாது.
ம்.
ஏன்னா எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, பெண்கள் வாயில நிற்கக்கூடாது, அந்த பொம்பளை சாபம் வந்து ரொம்ப பெருசுன்னுவாங்க.
பவர்ஃபுல். ம்.
அதுலேயும் வந்து ஒரு ஆதரவற்று ஒரு நிலை தடுமாறி நிற்கக்கூடியவங்களை வந்து கஷ்டப்படுத்தினா கண்டிப்பாக அதுக்கு உண்டான பாதிப்பு இவங்களுக்கு இருக்குது. அந்த அது எதனால வருதுன்னா, இவன் தொட்டு தாலி கட்டினான்ல, அந்த தாலி வந்து இவனை வந்து எப்பயுமே காப்பாற்றிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இவனை கொஞ்ச நாள் கூட அங்கே இருக்க முடியாது.
ம்.
அது எப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்து இந்த தோஷம் மட்டும் அவனுக்கு தீரவே தீராது. ஆனால் அதே ஒரு பெண்ணை தொட்டு கடைசி வரையிலும் பார்த்துக்கிட்டான்னா அவன் வளர்ந்து மேலே போயிடுவான்.
ம். ம்.
ஏன்னா இந்த பொண்ணோட வாழ்த்து, அப்பா பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சுப்பா, கை கொடுத்து தூக்குனான்ப்பா, இன்னைக்கு அந்த பொண்ணு நல்லா இருக்குப்பா, இன்னைக்கு அவனால் அந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு நாலு பேர் சொல்லும் போது அது இவனுக்கு ஒரு பாசிட்டிவை கொடுக்கும்.
ம். ம். ஒரு பாசிட்டிவ் வைப் மாதிரி.
தொட்டு கெடுத்துட்டு போயிட்டான்னா அதோட இவன் தலை தூக்க முடியாது.
ம்.
அந்த மாதிரி பிரச்சனை நிறையா இருக்குது.
ம். ம். இருக்கு.
ஏன்னா இந்த பெண்கள் வந்து என்னன்னா, தனக்கு ஆதரவு இல்லை, தனக்கு ஆறுதலாக யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு கிடைச்சதை எடுத்துக்குதுங்க.
ம். ம்.
அந்த நேரத்தில் ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஏன்னா பார்த்து சொல்கிறதுக்கு சொந்த பந்தம் இருக்காது, ஜாதகம் பார்க்க முடியாது.
ம். ஆமாம். ம்.
இந்த அவசரத்தில் எடுக்கிறது சில, அதாவது இதில் வந்து தொண்ணூறு சதவீதம் ஃபெயிலியர் தான்.
ம்.
அதில் ஒரு பத்து சதவீதம் மனசாட்சிப்படி பயந்து அந்த குடும்பத்தையும் சேர்த்து காப்பாற்றுவாங்க. அது ஒரு பத்து பர்சன்ட் இருக்காங்க.
ம். நடக்கும் அந்த மாதிரி.
கண்டிப்பாக
உண்மையாகவே வந்து இப்போ ஏதோ நமக்கு ஒருத்தவங்க யார் மேலே ஆசைப்பட்டோம், அவங்க விருப்பப்பட்டு புகைப்படம் கொடுக்கறது, அப்புறம் அவங்களுடைய முடி, நகம் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணால் கண்டிப்பாக அவங்க வசியமாகி வந்துடுறாங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க. உண்மையாகவே இதெல்லாம் சாத்தியங்களா?
கண்டிப்பாக உண்மைதான், கண்டிப்பாக உண்மைதான்.
ஆ, சாத்தியம்.
அதாவது இப்போ வந்து சம்மந்தப்பட்டவங்களோட ஃபோட்டோ, சம்மந்தப்பட்டவங்களோட நகம், அப்படி இல்லைன்னா முடி, அதே மாதிரி பாடியில் டச் ஆகக்கூடிய இன்னர்ஸ் உள்ளாடைகள், அது வாங்கி நம்ம பண்ணுறோம்.
ம். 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 உள்ளாடைகள். ம்.
அது பண்ணால் வந்து hundred and ten percent success ஆகும்.
ம்.
அது என்னென்னா, நம்ம நம்ம ஒரு சில தெய்வங்களை, ஒரு சில துஷ்ட சக்திகளை வந்து நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணி நம்ம வச்சுருப்போம்.
ம்.
அதை அதை அந்த அதுக்கு உண்டான வேலைகளை நம்ம வந்து இன்றைக்கி சும்மாவே இருக்காங்கப்பா, ஒருத்தவங்க சும்மாவே இருக்காங்க, அவனுக்கு வந்து நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், சரக்கு வாங்கி கொடுக்குறோம். இப்படி இருந்தால் அவன் என்ன பண்ணுவான், எப்பயுமே நம்மளை விட்டு போக மாட்டான். ஒரு வேலை சொன்னால் சரி நான் போய் செஞ்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓடுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இப்போ ஒரு சாத்தானை நம்ம வந்து ஒரு இது பழக்கப்படுத்தி வச்சுருக்கோம்னா அந்த சாத்தானுக்கு வந்து நம்ம தேவையான எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
ரெடி பண்ணி வச்சுருக்கோங்கன்னா ஆ.
இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு சம்மந்தப்பட்ட ஆளை வந்து ஏய் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொன்னால் போவோம்.
ம்.
அந்த பொண்ணுக்கிட்ட போய் இவனை பற்றி சொல்லு அப்படின்னா சொல்லும்.
ம்.
அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு இவன் ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கான், அவனை போய் தலையில் தட்டுனா தட்டிட்டு வந்துடும்.
ம். ம்.
அது எப்போ தட்டும்னா இவன் நல்லா வண்டி ஓட்டிக்கிட்டே போயிட்டு இருப்பான், டொப்புன்னு தலையில் திரும்புவான், கீழே விழுந்து கை கால் அடிபட்டுரும்.
ஓகே.
ஸோ அப்போ அடிபடும் போது தான் யோசிப்பான், அவளோட சாபம் தான் நமக்கு இதை மாதிரி ஆயிடுச்சு, அவளோட வயித்தெரிச்சல் அப்போ யோசிக்க வைக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அதுதான் இந்த ஏவல்ன்ற விஷயம்.
இதுக்கான எதிர்வினைகள் அப்படின்னா எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
அதாவது எதிர்வினைகள்னா இந்த இந்த வேலை செய்கிறோம்ல, இந்த வேலை செய்கிறது முழுக்க முழுக்க ஒரு ஒரு நாளும் செத்து பொழைக்கிற வேலை.
ம்.
இது எங்களோட வேலை வந்து ஒரு ஒரு நாளும் செத்து பொழைக்கிற வேலை.
ம்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு இன்னொருத்தவங்க ஏவல் அனுப்பியிருக்காங்க, இன்னொருத்தவங்க செய்வனை செஞ்சுருக்காங்க. அந்த செய்வனையை உடைக்கும் போது கண்டிப்பாக எங்களுக்கு பாதிக்கும். அதாவது என்னென்னா, அது எங்கள் மேலே வந்து ஏறலை, எங்கள் மேலே வந்து டிஸ்டர்ப் பண்ணலைன்னா கூட என்ன பண்ணுன்னா, இந்த புல்லட் ப்ரூஃப் ட்ரெஸ் போட்டுட்ருக்கோம், ஒருத்தன் நம்மளை சுடுறான், புல்லட்டு தான் உள்ளே போகாது, ஆனால் நம்மளை தள்ளும்.
ஆமாம். ம். ஓகே, ஃபோர்ஸில் விழுவோம்.
பார்த்துருக்கேன், அந்த ஃபோர்ஸ் ஃபோர்ஸில் தள்ளும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு புல்லட்டை நாங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
<laughs>
ஸோ அதுலேருந்து அதுலேருந்து பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் கட்டு போட்டுக்கிட்டு உட்காருவோம். அப்படி கட்டு போட்டால் கூட அதால் எஃபெக்ட் ஆகாது, அதாவது எங்களை அடிக்க முடியாதே தவிர அதோட எஃபெக்ட் எங்கள் மேலே வந்துட்டு தான் போகும். இந்த ஒரு நாளைக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு வேலை செஞ்சோன்னு வைங்களேன், அடித்து போட்ட மாதிரி பத்து நாள் தூக்கம் இல்லாமல் முழிச்சிட்டு ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், அந்த டயர்டு ஒரு ஒரு நாளும் நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
இது மாந்திரிகன்றது சும்மா ஏமாத்துறாங்க கொள்கிறாங்க, அது நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏமாத்துறவங்களும் இருக்காங்க, அது மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். எவன் ஏமாத்துறான் எவன் உண்மையாக பண்ணுறான்றது மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா.
ஆனால் உண்மையிலே செய்கிற மாந்திரிகன் ஒரு ஒருத்தனும் அந்த அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க, அதாவது தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியணுவாங்க. அந்த மாதிரி அந்த கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்.
ம். ம்.
ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, நாங்கள் கஷ்டப்பட்டாலும் நீங்கள் நல்லா இருக்கணும், அந்த ஒரு விஷயத்துக்காக இதை நாங்கள் வந்து பண்ணுறோம்.
ம். பண்ணுறேன்.
மற்றபடி இதில் வந்து வருமானம் பார்க்கவோ கொள்ளவோ இல்லை. மருத்துவர் வந்து படிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காருன்னா அவருக்கு நம்ம கொடுக்குற நூறுரூவா அவருக்கு பெருசு இல்லை. ஆனால் ஒரு உடம்பு முடியாமல் வரவங்க நல்லா ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான்.
நல்லா ஆயிட்டேன்.
அதே தான் இது.
பேஷண்ட்டை வந்து இப்போ சாட்டிஸ்ஃபை பண்ணுறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ உண்மையாக வந்து இப்போ இந்த பில்லி சூழியம் அந்த இந்த மாதிரி உள்ளாடைகளோ இல்லை வந்து ஏதோ அவங்க பயன்படுத்தின ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு பண்ணும்போது இந்த நைட்டில் அந்தரத்தில் பறக்கிறது அந்த மாதிரி அவங்களோட டிஸ்டர்பன்ஸ் இருக்குமா? எப்படி அவங்களோட நினைவுகள் வந்து வரும்?
அதெல்லாம் வந்து படத்தில் காட்டுற சீனு, அது வேறு.
ஆ அதுதான். ஆ
அதெல்லாம் அப்படிலாம் பற பறக்கலாம் மாட்டாங்க. இந்த சும்மா இந்த எலுமிச்சம்பழம் பறக்குது அது இதெல்லாம் கூட ஒரு மேஜிக் தான், அதெல்லாம் இல்லை.
ஓகே.
அதாவது ஏவல்ன்றது என்ன தெரியுமா சார், இங்கே இருக்கிற இந்த பொருளை ஒரு செகண்டில் கொண்டு போய் அங்கே போடும்.
ம். ஓகே.
அதுதான் அந்த ஏவலோட அந்த சாத்தானோட வேலை. அதுதான் குட்டி சாத்தான் நம்ம வச்சுருக்கிறது.
வேலை. ம்.
அதுதான் ஒரு பொருளை அவர் தலையில் தூக்கி போடுனா டப்புன்னு போட்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த மற்றவங்க யாருமே அந்த வேலையை செய்ய முடியாது.
ம்.
ஸோ அதுக்காக தான் அது சீனு.
ம்.
இந்த ஆள் பறக்கிறது, மேலே இந்த ஆள் தொங்குறது, அதெல்லாம் வந்து படத்தில் வர சீனு.
ம்.
அது அப்படி நடக்காது.
ம். ம்.
என்னன்னா இப்போ இங்கே ஒரு ஒரு விஷயத்தை நாங்கள் புதைப்போம் சார். இப்போ சுடுகாட்டில் உட்காந்து பண்ணுறோம், இல்லை கொல்லிமலையில் உட்காந்து பண்ணுறோன்னா ஒரு விஷயத்தை நாங்கள் புதைப்போம்.
ம்.
இந்த விஷயத்தை வந்து எங்ககிட்ட இருக்கிற அந்த துஷ்ட சக்தியை வந்து சொல்லுவோம், இதை எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கிட்டு போய் அந்த ஆளை போய் அடி, இல்லை இந்த பொருளை எடு, எடுத்துகிட்டு போய் அந்த ஆள் வீட்டில் போய் போட்டுவானா அந்த வீட்டு வாசலில் காலையில் கிடக்கும்.
ம். ம். ம்.
அது இந்த ஒரு செகண்டு தான், இங்கேருந்து அது மறைஞ்சு அங்கே போய் கிடக்கும்.
ஓ!
இந்த ஒரு செகண்டு தான் அது. அதே மாதிரி சம்மந்தப்பட்டவங்க நமக்கு ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்க, செய்யும் செய்யும்.
ஸோ அந்த குட்டிச்சாத்தான் வந்து அது பண்ணும். ம்.
அதுதான் சாத்தான் ஏவல்.
ம்.
அது வந்து உடனே நடக்கும், உடனே.
கேட்கவே பயமா இருக்கு.
இப்போ ஒன்றும் இல்லை சார், ஒருத்தவங்க வீட்டில் வந்து சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க சார்.
ம்.
மட்டன், நல்ல மட்டன் பிரியாணி சமைக்கிறாங்க சார்.
ம்.
குடும்பமே பசியில் இருக்குது, நல்ல சண்டே, குடும்பமே குட்டி வயசானவங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
ம்.
அந்த நேரத்தில் வந்து அந்த பிரியாணி நல்லா ரெடியாகி எடுத்து வைக்கிற நேரத்தில் தூக்கிட்டு போய் மண்ணில் கொட்டினா எப்படி இருக்கும்?
ஓ!
அந்த குடும்பமே பண்ணும்.
அது பண்ணும். ஓ!
அவங்கள சாப்பிட விடாமல் பண்ணுனா அது அப்படியே மொத்தமாக கீழே கவுத்து விட்டு வந்துடும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயம் இது வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இந்த ஓலை வீடு சார், அவங்க வந்து ரொம்ப பக்தி மயமாக விளக்கு ஏற்றி வைப்பாங்க சார்.
ஆமா. கீத்து வீடு. ஆ. ம்.
விளக்கு ஏற்றி வச்சுட்டு வாசலில் வந்து அந்த பொம்பளை புள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அம்மா அப்பா வேலைக்கு போயிருப்பாங்க. இந்த விளக்கு திரியை மட்டும் எடுத்துகிட்டு போய் அந்த ஓலையில் வச்சுட்டு வந்துடும்.
ம்.
அப்போ இருந்த வேலை.
ஃபயர். ஓ!
ஆமாம், மொத்தமாக வீடு எரிஞ்சு போயிடும்.
ஓ!
அப்போ இவ்வளோ காலம் அவங்க சேர்த்து வச்ச பொருள், இந்த சர்டிஃபிகேட்டு, துணி மணி எல்லாமே எரிஞ்சு போச்சுன்னா அந்த குடும்பம் என்ன ஆகும்?
அவ்வளோதான், எல்லாமே போச்சுங்களே.
ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த வேலை.
ம்.
இதில் வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா
ஸோ இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள அவங்களோட பிரச்சனை தீர்த்துரும்.
தீர்ந்துடும், தீர்த்து விட்ரும்.
ஆ.
அதாவது இது வந்து ஒரு பிரச்சனை கொடுக்கறதுக்காக. சாத்தான் எப்பயுமே நல்லது சொல்லாது, அது வேற.
ஆ ஓகே.
அடுத்து இப்போ வந்து எங்கள் வீட்டில் இந்த மாதிரியே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒருத்தவங்க வராங்க.
ஓகே. நடக்குது. ஆ.
வரும்போது நம்ம கேட்கக்கூடிய விஷயம் நாலே நாலு விஷயந்தான். ஒன்று, அவங்க ஃபோட்டோ, அவங்க பேர், டேட் ஆஃப் பர்த்து, குலசாமி பேர், இந்த விஷயத்தை கேட்போம். குலசாமி பேர் வந்து எதுக்கு கேட்குறோன்னா, அந்த குலசாமிக்கு உண்டான எந்திரத்தை நம்ம கொடுத்து அதுக்கு உண்டான மந்திரத்தை சொன்னோம்னா அந்த குலசாமி எந்திரிச்சு பேசும்.
பண்ணி ம் ம்
அப்போ அந்த குலசாமியை வந்து சொல்லுவோம், உன் வீட்டு புள்ள, உன் புள்ள இந்த இன்னார் இன்னார் தான், இவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை, போய் அவங்க பிரச்சனையை காப்பாற்றிட்டு வா, உனக்கு என்ன வேணுமோ இங்கே நான் வச்சுருக்கேன், வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம்
அதுக்கு தான் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது மூணு நாள் பூஜைன்னு.
ம்
அந்த மூணு நாள் அதை முடிச்சுட்டு வந்தோன்னா அதுக்கு தேவையானதை கொடுத்தோன்னா அது போயிடும்.
போயிடும். ஓ.
ஸோ ஒன்று கொடுத்து ஒரு வேலை சொன்னால் அது சந்தோஷமாக செய்யும்.
ம்
அதுதான் இந்த விஷயம் இதில்.
எனக்கு கேட்குறதுக்கே ரொம்ப <laughs> வியப்பாக இருக்குது. ஸோ ஓகே, ஒரு மேரேஜு ஒரு பிரச்சனைகள் வந்தால் அந்த உறவு முறைகளுக்கான பிரச்சனைகள் வந்து உங்ககிட்ட வந்தால் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும்.
கண்டிப்பாக
ஸோ மீண்டும் வந்து ஒரு நல்ல சந்திப்பில் சந்திப்போம் சார். வணக்கம்.
METRO PEEP நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.